மத்தவங்க கவனத்திலிருந்து கொஞ்சம் விலகி தனியா உங்க இலக்குல மட்டும் முழுசா கவனம் செலுத்தி உங்களோட அடுத்த சிறந்த வேர்ஷனா எப்படி மாறலாம், அதான் இங்க விஷயம். முதல்ல நீங்க முழுமையா மறைஞ்சு போகணும். ஆமா, உங்க வாழ்க்கை, உங்க திட்டங்கள், ஏன் உங்க முன்னேற்றம் பத்தி கூட யார்கிட்டயும் பேசாதீங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினர்கிட்ட கூட வேண்டாம். மத்தவங்க உங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்கங்கறத விட்டுட்டு உங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. சரி, ரெண்டாவது படி மறைஞ்சாச்சு, இப்ப என்ன செய்யணும்? அந்த நேரத்தை சரியா பயன்படுத்தணும். உங்க இலக்கு என்னன்னு தெளிவா முடிவு பண்ணிக்கோங்க. அது ஒரு பிசினஸ் தொடங்குறதா இருக்கலாம், இல்ல உடம்ப ஃபிட்டா மாத்துறதா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அந்த இலக்குக்காக உங்க ஒவ்வொரு மணி நேரத்தையும் திட்டமிட்டு அந்த கடினமான உழைப்பை நேசிக்க ஆரம்பிங்க. கடைசியா, சரி இவ்ளோ செஞ்சாச்சு, இப்ப எப்படி திரும்ப வர்றது? இங்கதான் ஒரு சின்ன ஆச்சரியம் இருக்கு. நீங்க இந்த செயல்முறையை சரியா செஞ்சீங்கன்னா திரும்ப வரணுன்ற எண்ணமே உங்களுக்கு வராதாம். ஏன்னா அந்த தனிமையும் அந்த உழைப்பும் உங்களுக்கு ஒரு புது அமைதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கும். அப்போ மத்தவங்களோட பாராட்டு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. சுருக்கமா சொல்லணும்னா, உண்மையான மாற்றம்ங்கிறது மத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக இல்ல, அது உங்களுக்காக நீங்க அமைதியா உருவாக்கிக் கொள்வது.